வணக்கம் பிரதர், நீங்க வந்து கோழிகளுக்கு எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நாம பார்த்தீங்கன்னா ஒரு கலவையாக தான் கொடுக்குறோம். ஸோ அது என்னன்னு பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பு நண்பா. அடுத்து இது வந்து ராயிங்க, இது வந்து சோளம், இது வந்து மக்காச்சோளம், இது வந்து அரிசி. ஸோ இது அஞ்சையுமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். அப்போ தான் வந்து கோழிகளுக்கு தேவையான புரோட்டீன் எல்லாமே கிடைக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. ஸோ இந்த மாதிரி கொடு இது வந்து நம்ம கொடுக்குறது மார்னிங் வந்து கொடுத்துருவோம். ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி போட்டுருவோம். அப்புறம் வந்து நம்ம அடைச்சிருவோம். இனி வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, அப்புறம் வந்து வெடக்கோழி குஞ்சு வரதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்மளது ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து குஞ்சுகளோட சேல்ஸ் வீடியோ போடுவோம். இன்னும் இனிமேல் வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி சேல்ஸு, அதே மாதிரி சேவல் சேல்ஸு, இந்த மாதிரி நிறைய வீடியோ அப்டேட் பண்ணுறேன். என்னோட பண்ணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் சிறுமுகை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. பண்ணை பேர் பார்த்தீங்கன்னா விகன்யா நாட்டுக்கோழி பண்ணை. உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது கோழியோ சேவலோ தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நாம கொடுக்குற சமச்சீர் உணவுனா இந்த அஞ்சு தான் கொடுக்குறோம். இது கொடுத்தீங்கன்னா நமக்கு கோழிகளுக்கு வந்து நல்லா வெயிட் வந்து கெயின் ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பனை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஃபர்தராக டீட்டெயிலுக்கு எதனா கான்டாக்ட் பண்ணுங்க. Okay brother, thank you.